இந்த வருஷம் மாதிரி எந்த வருஷமும் இவ்வளோ ஒரு டென்ஷனாக சாமி கும்பிட்டதே கிடையாது. என்னை பார்த்தீங்கனாலே தெரியும் அவ்வளோ ஒரு டென்ஷனு. வாங்கிட்டு வந்த ஃப்ரூட்ஸ் எல்லாம் கூட சாமிக்கு வைக்கிறதுக்கு மறந்துட்டேன். ஏன்னா டைம்குள்ளே முடிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன வடை மட்டும் சுட்டு அப்படியே இலையில படைக்கணும்னு நினச்சேன், அது மட்டும் முடியல. மித்தபடி பொங்கல், சுண்டல், கொழுக்கட்டை எல்லாம் வச்சு சூப்பராக சாமி கும்பிட்டாச்சு. ஸோ நம்ம வீட்டில் வந்து சிலை வச்சு அதெல்லாம் பழக்கம் இல்லை. அதனால் எப்பயும் போல் ஃபோட்டோவுக்கு முன்னாடி எல்லாம் வந்து வச்சாச்சு. புது உருளி வந்து வாங்கிட்டு வந்துருந்துச்சு, அதை தர்ணிக்கா டெக்கரேட் பண்ணால். அதுக்கப்புறமேட்டு சமையல் வேலையை ஆரம்பிச்சாச்சு. ஸோ ம இன்றைக்கி பார்த்திங்கன்னா மசால் வடை, பொங்கல், அதுக்கப்புறமேட்டு கொழுக்கட்டை ஆஸ் யூஷுவல் எப்பயும் போல். அதுக்கடுத்து சாம்பார், முருங்கைக்காய் போட்டு சாம்பார், ரசம், சாப்பாடு. பொரியல் பண்ணல, ஏன்னா வடை ரெண்டு வகையாக இருக்குது. ஏன்னா தர்ணிக்காக்கு மசால் வடை தான் பிடிக்கும், மெதுவடை பிடிக்காது. எங்கள் எல்லாத்துக்கும் மெதுவடை பிடிக்கும். ஸோ அதனால் மெதுவடை, மசால் வடை ரெண்டுமே பண்ணியிருந்தேன். இன்றைக்கி நான் அவ்வளோ ஹாப்பியாக இருந்தேன். ஏன்னா முன்னா நாளே எப்பயுமே க்ளீனிங்கை முடிச்சிடும், அடுத்த நாள் சமையல் செய்யறது, சாமி கும்பிட்றது மட்டும்தான் இருக்கும். ஆனால் இந்த டைம் காலையில் தான் எல்லாமே ஆரம்பிச்சேன்னா அதனால் சமையல் செய்யும்போது செம்ம இடுப்பு வலி வந்துருச்சு. அதை புரிஞ்சுக்கிட்டு அவங்க சிங்கில் எந்த பாத்திரத்தையும் சேர விடலை, எல்லாத்தையும் கையோட விளக்கி கொடுக்க கொடுக்க ஜெயிஸ்தா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் கழுவி வச்சுட்டு தர்ணிக்கா காலையிலேயே நான் வீடெல்லாம் துடைக்கிறதுக்குள்ள மிஷினில் போடுற துணியெல்லாம் நான் போட்டுட்டேன். கையில் துவைக்கிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவள் துவைச்சு கொடுத்தா. இது வரைக்கும் துவைச்சதே இல்லை, ஆனால் சூப்பராக துவைச்சு கொடுத்துருந்தா. மூணு பேருமே இன்னைக்கு சூப்பராக ஹெல்ப் பண்ணாங்க. ஸோ அதுதான் எனக்கு இன்னைக்கு ரொம்ப சந்தோஷமா.